ஹலோ மக்களே, வணக்கம். Welcome back to my channel Sandalwood queen 78 official. ரொம்ப நாள் ஆச்சு ஓன் வாய்ஸ் போட்டு. இப்போ எதுக்கு இந்த ஓன் வாய்ஸ் வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து மூணாவது அலகு போட போகிறேன். ஸோ அந்த மூணாவது அலகுக்கு நம்ம எப்படிலாம் ஸ்டார்ட் ஆகணும், என்னென்ன வாங்கணும் அப்படின்றத தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இப்போ பார்த்திங்கன்னா, நான் பார்த்திங்கன்னா கோயம்பேடு போயிட்டேன் ஸ்ட்ரைட்டாக. ஏன்னா வந்து பழம் வாங்கணும், சாமிக்கு வந்து மாலை பூவு இதெல்லாம் வாங்குறதுக்காக கோயம்பேட்டில் தான் கொஞ்சம் சீப்பாக கிடைக்கும்னு சொல்லிட்டு நான் கோயம்பேட்டுக்கு போனேன். மூணாவது அலகு போட்ட போகிறேன். இப்போ வந்து நான் மூணாவது அலகு போட்டதுக்கு அந்த கடவுளுக்கு ரொம்ப நன்றி சொல்கிறேன். எல்லோரும் நம்ம வீடியோக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ இருக்கிற எல்லா ஃபாலோவர்ஸ்க்கும் ரொம்ப ரொம்ப thanks. கிட்டத்தட்ட ஒரு 7500 ஃபாலோவர்ஸ் நம்ம கிட்ட வந்திருக்காங்க. ரொம்ப நன்றி. மோஸ்ட்லி எல்லாருமே பார்த்திங்கன்னா இந்த சாமி ஆடுற வீடியோலாம் ரொம்ப கிட்டத்தட்ட நிறைய வியூஸ் போகுது. ரொம்ப thanks. எதில் ஆர்வம் அதிகன்றதை நான் இப்போ புரிஞ்சுக்கிட்டேன். எல்லாமே வந்து நம்ம அம்மாவோட ஆசீர்வாதம் இருந்தால் மட்டும்தான் எல்லாமே நமக்கு நடக்கும். நீங்களும் வந்து மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். எல்லாருக்கும் எல்லா பிரச்சனையும், எல்லா ப்ராப்ளம், எல்லா கஷ்டம் நஷ்டம், இன்பம் துன்பம் எல்லாமே சீக்கிரமாக சால்வ் ஆகணும்னு சொல்லிட்டு நான் அந்த அம்மா கிட்ட வேண்டிக்கிறேன். ரொம்ப நன்றி. என்னோடய சேனலுக்கு தொடர்ந்து தொடர்ந்து ஃபஸ்ட்லேருந்தே பார்த்துட்ருக்கவங்களுக்கு நல்லாவே தெரியும். தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுற எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. வேறு என்ன சொல்ல முடியும் நன்றியை தவிர்த்து? நன்றி சொல்லணும்னு பார்த்திங்கன்னா காலம் ஃபுல்லாக சொல்லிகிட்டே இருக்க வேண்டியது தான். எல்லோரும் ரொம்ப ரொம்ப சப்போர்ட் பண்ணுறீங்க. இந்த மாதிரி சாமி கூப்பிட்ற வீடியோக்கெலாம் நானும் பார்த்துட்டு தான் இருக்கேன். என்னோடய நார்மலான வீடியோஸை விட இந்த மாதிரி சாமி கூப்பிட்ற வீடியோஸ்க்கு ரொம்ப ஆர்வம் காட்டுறீங்க. உங்கள் ஆர்வத்துக்கு ரொம்ப நன்றி. ஒரு பொழுதும் உங்களோட தேவை என்ன அப்படின்றத புரிஞ்சு நான் நடந்துக்குவேன். எல்லாமே வந்து கோயம்பேட்டில் வந்து ரொம்ப சீப்பாகவே கிடச்சிது. ஆனால் வந்து பழம் தான் கொஞ்சம் ரேட்டாக இருந்த மாதிரி இருந்தது. மாலை, அதுக்கப்புறம் பூ இதெல்லாம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் சீப்பாக இருந்தது. நன்றி, வணக்கம். Thank you for வாட்சிங்.